அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா அப்படின்னு நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து, நான் எப்பயுமே செல்ல பிள்ளைங்களா, நான் என் தாய் அன்போட ஒரு மனப்பூர்வமாக தான் நான் அந்த செல்ல பிள்ளைங்களான்ற ஒரு வார்த்தைகள் வந்து நான் கூப்பிட்டேன். ஆனால் பல மீடியாக்கள் பல விஷயங்கள் அவதூறியாக அதையும் கேவலப்படுத்தி எனக்கு வந்து சில முத்திரைகளும் அதுக்கு சூட்டினாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரிங்களா செல்ல பிள்ளைங்களா. இப்போ நான் வந்துட்டு ஒரு சமூக வலைத்தளங்கள்னாக்கா இது ட்ரோல் பண்ணி போடுவாங்க, அசிங்கம் பண்ணி போடுவாங்க. அதுதான் அவங்களுடைய கண்டென்ட். அவங்க வந்து இதே வேலையாக தான் இருக்குவாங்க. இதெல்லாம் நம்ம கடந்து பொருள்படுத்தாமல் வரலாம் அப்படின்னாக்கா என்னுடைய கோபங்கள், என்னடா இப்படி போடுறாங்களே, நம்மளுடைய வேலை உண்டு நம்ம உண்டு போனாலும் நம்மளை சும்மா இருக்க விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு விஷயங்களும் நான் கடந்து வந்தேன். இந்த 5 வருட காலமாக கடந்து வந்தேன். இந்த இடைப்பட்ட காலங்கள் வந்து சில வந்து அரசு அதிகாரிகள் ஆகட்டும், இந்த சமூக வலைத்தளங்களில் யூடியூப் சேனல் வழி நடத்தக்கூடிய சில பேர்களாகட்டும் நிறைய இம்சைகள் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதனுடைய எதிர்ப்புகள் வந்து என்னுடைய சேனல்களே எல்லாருக்குமே தெரியும். சரி, இப்போ ரெண்டாவது முறை அரெஸ்ட் ஆனதுக்கான ஒரு விளக்கம், ஒரு சின்ன விளக்கம் மட்டும்தான். என்ன தெரியுமா செல்ல பிள்ளைங்களா, நான் வந்து என் மனசு வந்து ரொம்ப நான் வெந்து நொந்து போய் பேசுகிறேன்றதெல்லாம் தாண்டி இந்த நிமிஷம் வரைக்கும் ஒருத்தருடைய அமைதி வந்து பயத்தினுடைய அடையாளம் கண்டிப்பாக கிடையாது. ஒருத்தருடைய அமைதி வந்து இதையும் நான் தாண்டி என்னுடைய வேலைகள் வந்து செயலில் தான் காட்டணும் அப்படின்றது மட்டும்தான் உறுதி. ஏன்னா அதை என் அமைதியை வந்து நான் மற்றவங்களுக்கு வந்து ஆவேசமாக காட்டுறதுனால அதனுடைய பலன்கள் எல்லாம் வந்து நான் சொல்லுவேன் இல்லையா, கடவுள் ஒரு முறை பார்க்கும், 2 முறை பார்க்கும், 3வது முறை வந்துட்டு என்னையே ஸ்கெட்ச் போடாமல் கடவுள் தூக்கியிருக்கு. அதுதான் உண்மை. என்னையே வந்து நான் ஏதோ ஒரு கர்மம் பண்ணிட்டேன் செல்ல பிள்ளைங்களா, அதனால தான். என்ன கர்மன்னு கேட்குறீங்களா? கோயில் கட்ட நான் ஆசைப்பட்டு வந்ததுக்காக பல பல இன்னல்களும் அவதூறுகளும் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்தது மட்டும்தான் நான் பெற்ற இன்பம் அப்படி என்பதுதான் உண்மை. சரி செல்ல பிள்ளைங்களா, ரொம்ப நேரம் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னவோ தெரியல, அந்த செல்ல பிள்ளைங்களான்ற வார்த்தைகள் கூட பல கொச்சைப்படுத்தும் விதமாக சில மீடியாக்கள் அதை கேவலப்படுத்தும் விதமாக போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்கான கர்ம பலன் அவங்க அனுபவிக்குவாங்க. அதை பற்றி நான் பேசணுன்றது என்னுடைய விஷயம் இப்போ கிடையாது. நான் வந்து என்னன்னாக்கா ஒரு 4-5 வருஷமாக என்னை ஒரு சிலர் வந்து அவதூறு பண்ணிகிட்டே இருக்காங்க. வாட்ஸ்அப்பில் கேவலமான ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் சரி நம்ம என்ன செய்யலாம், ஒரு சட்டப்பூர்வமாக நிறைய பெட்டிஷன்கள் போட்டேன். ஆனால் அதுக்கான ஒரு எதுவுமே எங்களுக்கான அதுக்கான பலன் கிடைக்கல. இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இப்போ வாங்க, நாளைக்கு வாங்க. அதாவது அதிகாரிகள் எல்லாருமே அப்படின்றது வந்து இதில் நான் சுட்டி காட்ட கிடையாது. சில பேர் இதே மாதிரி 4-5 வருஷமாக என் வாழ்க்கை கடந்து போக ஆரம்பிச்சுது. இதில் வந்து உயர்திரு அதிகாரிகள்லாம் வந்துட்டு இப்போ அவங்க எல்லாம் நமக்கு யாருன்னே தெரியாது. நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, பூஜை உண்டு, நம்ம போயிட்டுருக்குறோம். இதில் வந்து தேவையில்லாத வாட்ஸ்அப் காலில் ஒரு அவதூறியாக பேசுறதும் இதெல்லாம் வந்து ஒரு வீடியோவாக ஒரு ஆவேசமாக நான் பேசும்போது திரு மாண்புமிகு விஜய் அவர்கள் பற்றி ஒரு வார்த்தை விடுறேன். அது நான் வந்து இது அம்மன் அருள்வாக்கு, அவர் இப்படி சிஎம்மாக வருவார் அப்படின்றது அம்மன் அருள்வாக்குன்னு சொன்னேன். அந்த வார்த்தையை வந்து பலவிதமாக கொச்சப்படுத்திட்டாங்க. இப்போ ஒரு தனி நபருக்கு ஒரு தனிப்பட்ட கருத்துன்றது இருக்கும். இவங்களுக்கு வந்து இந்த ஹீரோ தான் பிடிக்கும், இந்த நடிகர் தான் பிடிக்கும், இன்னார் தான் பிடிக்கின்றது ஒரு தனிப்பட்ட கருத்துன்னு ஒன்று இருக்கும். அந்த கருத்தின் அடிப்படையில் வந்து ஏதோ ஒரு விஷயத்த நான் பேசியிருக்கிறேன். அந்த விஷயத்தை வந்து வேறு விதமாக சில பேர் தனக்கு சாதகமாக ஆக்கி கொண்டு அதை வேறு மாதிரி கொண்டு வந்து என்னை வந்து அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை கையாண்டிருக்காங்க. அது அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு அப்படி ஒரு தவறு, மிகப்பெரிய தவறு நான் எதுவுமே செய்ய கிடையாது. அது அந்த அளவுக்கு கொண்டு வந்து என்னை எவ்வளோ பண்ணணுமோ பண்ணியிருக்காங்க. ஆனால் இனி வந்து ஒவ்வொரு விஷயமும் என் மனசில் இருக்கக்கூடிய அந்த தாய் அம்பிகை முன்னாடி இருந்து சொல்கிறேன், எதுவுமே வந்து சட்டப்பூர்வமாக போகிறது தான் நமக்கு நல்லது. இது வரைக்கும் அதன் அடிப்படையில் தான் போயிட்டுருக்கிறேன். இனிமேவும் அந்த விஷயங்களை தான் நான் கடந்து போகுவேன். இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயம் என்னென்னா செல்ல பிள்ளைங்களா, இப்போ ஒரு Sri Kattagaram Om Sakthi Amman ட்ரஸ்ட்டு நான் நடத்துகிறேன். நான் ஒரு நிர்வாகி அம்மா. ஒரு இடத்துல நான் இருக்கேன். பல மக்கள் என்னால் பலன் அடையக்கூடியவர். நம்புறவங்களுக்கு இந்த வீடியோ, நம்பாத சில பேருக்கு தயவு செஞ்சு வீடியோ பார்க்க வேண்டிய அவசியங்களே கிடையாது. சில பேரை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து என்னை நம்புற இந்த பல லட்சம் மக்கள் ஆகட்டும், பல்லாயிரம் மக்கள் ஆகட்டும், என்னை நம்பக்கூடியவர்களுக்கு இந்த விஷயம், ஒரு கேஸ் ஒரு அம்மா மேலே வந்து நம்ம FIR போடுறோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து தகவல் தெரியப்படுத்தணும். எனக்கு வந்து நம்ம உயர் திரு காவல் அதிகாரி போச்சமலையில் இருக்கக்கூடியவர்கள் யாருமே எனக்கு தெரியப்படுத்தவே கிடையாது. ரெண்டாவது வந்து என்ன விஷயம்னாக்கா, நம்ம லாயர் விட்டு ஏதாவது FIR இருக்கா அப்படின்றது ஒரு விசாரணைக்கு நம்ம கேட்க வச்ச உடனே எந்த FIR இல்லை அப்படின்றது வந்து நம்ம லாயர் மூலிமா தெரியப்படுத்துகிறாங்க. தெரியப்படுத்திட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு FIR போடுறேன்னா என்னுடைய விசாரணையே கேட்கல, என்ன தவறு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரிஜினல் வீடியோவும் பார்க்கல. ஸோ எனக்கு ஆகாத யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய விபி ராக்கர்ஸ் அவன் எடுத்து ட்ரோல் பண்ண வீடியோவை எடுத்து அவங்க இதுதான் அப்படின்றது உண்மையை எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, ஒரு தலை பட்சமாக உண்மைகளை விசாரிக்காமல் FIR என் மேலே போட்டிருக்கிறாங்க. இப்போ நான் தெளிவாகவே இந்த வீடியோ சொல்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்போ எல்லாருக்கும் ஒரு சிலருக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது. அதனால அவங்கவுங்களுடைய கருத்துக்களை வந்து நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன். அப்படி இருக்கும் இந்த பட்சத்தில் இந்த வீடியோவை எனக்கு எந்த ஒரு தகவலுமே சொல்ல கிடையாது. உங்கள் மேலே FIR போட்டிருக்கோம், எதுவுமே கிடையாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் வந்து என்ன நம்பி வர பக்தர்களுக்கு வந்து நான் அருள்வாக்கு சொல்லிகிட்ருக்கிறேன். ஒரு கோயில் வந்து பல தெய்வங்களை உக்கிரமாக பிரதிஷ்டை பண்ணி பல போராட்டங்களை கடந்து ஒரு தனி பெண்மணியாக நின்று எவ்வளோ வலி வேதனைகள்லாம் கடந்து ஒரு நம்ம நல்லது கெட்டதெல்லாம் நம்ம சொல்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம தாண்டி நமக்கு ஒரு விஷயம்னாக்கா ஒரு நம்ம மனசில் ஒரு இதை பண்ணணுன்ட்டுன்னு நம்ம முடிவு எடுத்துருவோம். ஏன் மனசில் என்னவோ தெரியல, அந்த சின்ன வயசுலேருந்து இந்த அம்மனை உருவாக்கணும், இந்த அம்மனுக்கு இப்படி நம்ம சேவை பண்ணணும் அப்படின்றது என் மனசில் ஆரம்பத்துலேருந்து ஒரு பிடிச்ச விஷயம். இதை உருவாக்க தான் அந்த இடம் வந்தனே தவிர இதனுடைய பின் சூட்சமங்கள், விளைவுகள், அவதுரைகள், அவமானங்கள் எப்படியெல்லாம் வர மாதிரி இருந்ததுனாக்கா கண்டிப்பாக அந்த சமூக வலைத்தளங்களுக்கும் இந்த கிருஷ்ணகிரின்ற ஒரு ஊருக்கு நான் வந்திருக்க மாட்டேன். இதுக்காக பல வேடங்கள் எடுத்துட்டுமே இதெல்லாம் நம்ம தாங்கி பிடிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் தான் நான் எல்லாமே கடந்து வந்துட்டுருக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒரு தனி பெண்ணாக இருந்து ஒரு ஊர் விட்டு ஊர் வந்து ஒரு கோயிலை கட்டி பல மக்களுக்கு 3 நேரமும் இந்த இடத்துல அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. பல ஏழை பிள்ளைங்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை நான் இந்த இடத்துல செஞ்சிட்ருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு உயர் திரு காவல் அதிகாரி, ஒரு கோயில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி அம்மாவை நீங்கள் பார்க்க வரீங்க அப்படின்னாக்கா என்னுடைய அனுமதி இல்லை, ட்ரஸ்ட்டு மூலிமா எங்களுக்கு எந்த ஒரு லெட்டர்ஸும் வர கிடையாது. எந்த ஒரு அனுமதி இல்லாமல் அநாகரிகமாக கார் வந்து ஷூ காலோட இந்த இடத்துக்கு வந்து போலீஸ் அராஜகம் பண்ணி எங்கள் குடும்பத்தாளுங்க நான் வந்து உள்ள கார் என்ட்ரி ஆகுது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 30ஆம் தேதி கார் உள்ளே என்ட்ரி ஆகுது. அப்புறம் வந்து என்னை வந்து கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், அம்மா வணக்கம்மா வாங்க, என்ன பிரச்சனைனாக்கா எனக்கு சொல்லலாம், உங்கள் மேலே FIR போட்டிருக்காங்கம்மா, நீங்கள் வந்து தவறாக ஏதோ பேசியிருக்கீங்க, அதுக்கான எவிடன்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து விசாரணைக்கு வாங்க அப்படின்னு என்னை அழகான முறையில் கூப்பிட்டுருக்கலாம். எனக்கு FIR போட்ட விஷயத்தை தெரிவிக்கலை. எனக்கு வந்து ரொம்ப கேவலமான ஒரு முறையில் நம்மளுடைய கோயில் அவங்க நடைமுறைகள் வந்து இந்த வீடியோ மூலிமா அதை நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இது என்னுடைய தவறு என்ன இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். உலகம் ரொம்ப பெருசு இல்லைங்களா? அதனால் பிரபஞ்சங்கள் நீங்கள் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். உள்ளே வந்த உடனே ஒரு கோயிலுன்றது அவங்க மதிக்க கிடையாது. ரெண்டாவது வந்து அநாகரிகமாக கார் எடுத்துகிட்டு வந்து எல்லாரும் கீழே இறங்கி, நான் சொல்கிறேன், மேடம் நான் வரேன், அந்த வீடியோவில் என்னுடைய வாய்ஸ் கேட்கும், நான் வரேன் மேடம், என்ன விஷயம்னு சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டு ஆளுங்களாம் செல்ல பிள்ளைங்களா சினிமா ஆளுங்களை தான் போலீஸு, ஸ்டேஷனு, ஜெயிலு இதெல்லாம் பார்த்துருக்காங்க. அவங்களுடைய ரியல் வாழ்க்கையில் எங்கள் குடும்பமாகட்டும் என்னுடைய சொந்த பந்தமாகட்டும் யாருமே பார்த்தது கிடையாது. அது நான் என்ன வர வாங்கிட்டு வந்தேனோ தெரியல செல்ல பிள்ளைங்களா, என்னுடைய விதி. நான் வாழ்க்கையில் செஞ்ச பெரிய பாவமே என் தெய்வத்துக்கு ஆலயம் கட்டியது தான் என்னால் சொல்ல முடியும். ஒருவேளை அதை கட்ட போய் தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்றது மட்டும்தான் உண்மை. எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா என்னை பார்த்து தான் போலீஸு, கேஸு, ஜெயிலுன்ற மாதிரி எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு பயம் ஆயிடுச்சு. ஐயோ எங்கள் தங்கச்சி வந்து திருப்பும் ஏதோ பண்ணிடுவாங்களோ, திருப்பும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பதட்டம் பயத்தில் வந்து என்னுடைய சகோதரியும் என்னுடைய சகோதரி மகள் அவங்க வந்து அப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, உடம்புக்கு முடியல, அவங்கெல்லாம் வந்து பிடிச்சி தள்ளுறாங்க. இவங்க வந்துட்டு நான் வந்து அந்த வீடியோவில் சொல்கிறேன், மேடம் நான் வந்து உட்காடுறேன், 5 நிமிஷம் பொறுமையாக இருங்க, எங்கள் வீட்டு ஆளுங்கிட்ட நான் சொல்லிட்டு காரில் ஏறுறேன். ஏன்னா வந்துட்டு கோயிலில் அராஜகம் பண்ணி நான் தப்பித்து ஓடுவதற்கு நான் எந்த ஒரு குற்றங்களும் நான் செய்ய கிடையாது. உண்மை அதுதான். என்னுடைய மனவேதனைக்கு ஏதோ நான் வார்த்தைகள் விட்டு இருக்கலாம். அந்த வார்த்தைகள் என்ன மனசுல இருந்த வலி. ஒரு பெண்ணை எதிர்க்க எத்தனை ஆண்கள், ஒரு பெண்ணை எதிர்க்க எத்தனை ஆண்கள், அப்படி என்ன நான் பாவம் செய்தேன்? அப்ப இந்த மக்கள் வேடிக்கை தானே பார்க்குறாங்க, இந்த பிரபஞ்சம் வேடிக்கை தானே பார்க்குது, இந்த சில அதிகாரிங்க வேடிக்கை தானே பார்க்குறாங்க. அப்ப நியாயம் எல்லாம் தோத்து தானே போக்குது, அநியாயம் எல்லாம் அக்குருமங்கள்லாம் தலைவிரிச்சு தானே ஆடுது. அப்ப ஒரு குறைனாக்கா நம்ம இப்போ ஒரு இடத்துல நம்ம ஒரு ஒரு ஊரில் இருக்கோம்னாக்கா, ஒரு பிரச்சனைனாக்கா எழற நேரம் எங்கே ஓடுவோம்? ஒரு காவல் அதிகாரிட்டு போய், ஐயா எங்கள் ஊரில் இந்த பிரச்சனை, இந்த கம்ப்ளைண்ட் எடுத்து இதை சரி பண்ணணும்னா ஓடலாம். ஆனால் காவல் அதிகாரி எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும்போது எங்கள் குறை எங்கே கொண்டுட்டு போட்டோம்? நான் இந்த கோயிலுக்கு வந்த இந்த 14 வருட காலமாக எங்களுக்கான பாதுகாப்பு இந்த இடத்துல கிடையாது. உண்மை சொல்லணுன்னாக்கா எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அந்த மாதிரி நிலைமையில வந்து என்னுடைய ஆலயம் இப்போ இருக்கிற சூழ்நிலை, இது வீடியோ பார்க்கக்கூடிய ஒரு மக்களுக்கு எப்படி போகுதுன்னு தெரியல. ஒரு விஷயம் செல்ல பிள்ளைங்களா, நான் வந்து இந்த வீடியோ வந்து அனுதாபங்கள் சம்பாதிக்கணும். ஏன்னா சில பேர் நினைக்கிறாங்க, ஏன்னா ஆப்போசிட்டு சேனலில் வீடியோஸ் போட்டு பார்க்குற சில பேர் நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், இன்னி வரைக்கும் தன் முதுகை தன்னால் சில பேரால் திரும்பி பார்க்க முடியாது, தன் முதுகை தன்னால் சில பேரால் திரும்பி பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது மற்றவர்களை குறை சொல்லும்போது உன்னுடைய குறைகள் என்னவோ அதை நீ சரி பார்த்துக்கணும். அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் இந்த நிறைய விஷயங்களை நான் கடந்து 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 இன்னைக்கு எனக்கு வீடியோஸ் வர பிடிக்கல செல்ல பிள்ளைங்களா, உண்மை அதுதான். இதுக்கு வந்து பயமோ ஐயோ இந்த அம்மா வந்து இப்படி கண்டிப்பாக அது கிடையாது. நான் வந்து எவ்வளோ ஜெயிச்சு வந்துட்டேன். என்னுடைய லட்சியமே அம்மாவுடைய கும்பாபிஷேகம் கலசம் வச்சு நான் பார்க்கணும்னு நினச்சி தான். அதுக்கப்புறம் நான் வீடியோஸ் வரத்துக்கு விருப்பப்படக்கூடாதுன்னு நினச்சேன். என்னுடைய மன அமைதிக்காகவும் ஏதோ ரீல்ஸ் பண்ணுவேன், இந்த மாதிரி விஷயங்களை நான் கடந்து போயிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இவ்வளோ அக்கிரம அநியாயங்கள் நடக்குதே அப்படின்னும் போது மன வலி அதிகமாயிடுச்சு. இனி வந்து யார் ஒரு சப்போர்ட் நாடி போகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். கடவுள் எந்த ரூபத்திலும் இருப்பாங்க அப்படின்றது தான் என்னைக்கு இந்த இடத்துல நான் பெயில்ந்து வெளிவந்து உங்கள் முன்னாடி இந்த வீடியோ முன்னாடி நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இதுதான் உண்மை. ஏன்னா கடவுள் தாய் முன்னாடி இருந்து நான் ஒரு வார்த்தை இதில் நான் பொய்யாக பேசியிருந்தால் அதனுடைய விபரீதம் எனக்கு தாய் என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதில் எவ்வித மாற்றமும் இல்லை. ஆனாலும் சில பேர் பயந்துட்டு இருக்காங்க. அப்படிலாம் முட்டாள்தனமாக நீங்கள் யாரும் என்னை நினைக்கணுன்ற அவசியங்கள் இல்லை, சரியா? கடவுளுடைய கோர்ட்டில் யாராலையுமே தப்பிக்க முடியாது. அமைதி அர்த்தம் பயம் கிடையாது, சரியா? நான் எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயந்தான், கடவுள் இன்னைக்கு என் பக்கம் அப்படி நடந்துடுச்சு அப்படின்னாக்கா கிடையாது. சூட்சமங்களால், அதாவது சூட்சமங்களால் என்னை வீழ்த்தணும் அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதனால் என்ன பலன்னு தெரியாது. சில பேருக்கு ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன், இன்றைக்கி எங்கேயோ ஒரு மூலையில் எங்கேயோ ஒரு காட்டாகரத்தில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னுட்டு வேடிக்கை பார்க்குற சில பேருக்கு சொல்கிறேன், மனசாட்சி இல்லாத சில பேர் கொடுக்குற கமெண்ட்ஸுக்கு சொல்கிறேன். நம் பிறக்கிறது ஒரு தாய் வயிற்றுல தான், நம் பெற்று ஈன்றெடுக்கிறதும் ஒரு பெண் பிள்ளை தான். தனக்குன்னு ஒரு வலி வேதனைகள் வரும்போது அதனுடையது ஒரு நாள் ஒரு நாள் கண்டிப்பாக சில பேருக்கு புரியும், சரிங்களா? ஏன்னா நான் ரொம்ப பேசிக்க நான் விருப்பப்படலை, இப்போவே நிறைய பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வலி செல்ல பிள்ளைங்களா, எனக்கு வந்துட்டு செல்ல பிள்ளைங்களான்ற ஒரு வார்த்தை நான் மீடியாவில் 5 வருஷமாக நான் சம்பாரித்த பெரிய ஒரு சொத்து. இனி அந்த வார்த்தைக்கான எதுவுமே வேண்டான்னு நான் நினச்சிட்டேன். கண்டிப்பாக எனக்கு என்றைக்கு மனசு இருக்கோ நிச்சயமாக ஒரு நாள் நான் வீடியோவில் நான் வருவேன். என்னுடைய கோயில் வீடியோஸ்லாம் வரும், அம்மனுக்கு அபிஷேகம் நடக்கக்கூடியது எல்லாமே வரும், எல்லாமே வரும். ஏன்னா நான் மிகவும் மன வருத்தத்துடன் தான் இந்த வீடியோவை நான் வெளிப்படுத்த நான் போட்டிருக்கிறேன். எல்லாம் இப்போ மற்றவங்க யூடியூபர் பேசுகிறதும் நான் பேசுகிறதும் நீயா நானான்னு மோதுறதுக்கு எல்லாம் வந்து சேனல்லாம் 4 பேர் உனக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, எனக்கும் பண்ணுவாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, அரசாங்கப்படி சட்ட ரீதியாக என் தாய் பாதத்தில் இன்றைக்கி ஒப்படைச்சிட்டு அதன் வழி நான் போகிறேன். இனிமேல் பேசுகிறதெல்லாம் எதுலையுமே பலன் இல்லை செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா பட்டம் பகல்லே வந்து ஒரு கோயில் அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு கோயில், ஒரு ட்ரஸ்ட்டில் இருக்கக்கூடிய எனக்கு இந்த நிலமை அப்படின்னும் போது, அப்போ இது எங்கே கொண்டு போகும் அப்படின்றத என் மனதில் உள்ள வலிகள் வந்து நான் தெரியப்படுத்தியிருக்கிறேன். ஏன்னா எனக்கான ஒரு FIR போட்ட விஷயம் தெரியப்படுத்தலை, என்னுடைய லாயர் போயிருக்காங்க, பதில் சொல்லலை, எதுவும் சொல்லாமல் என்னிடம் பொய் சொல்லி கையெழுத்து வாங்கி எனக்கு பொய்யான வழக்கு போட்டு என்னை உள்ளே தள்ளியிருக்காங்க. நான் எந்த தவறும் செய்ய கிடையாது. இதெல்லாம் வந்து மக்களாகிய நீங்களே பாருங்கள். அந்த வீடியோவும் இந்த வீடியோவோட முயற்சி பண்ணுறோம். இங்கே நடந்திருக்கிறது மக்களாகிய நீங்களே பாருங்கள். போதும் செல்ல பிள்ளைங்களா, செல்ல பிள்ளைங்களா சொல்கிறதுக்கும் எனக்கு உண்மையிலே விருப்பம் இல்லை. இருந்தாலும் பேசி பழகிட்டு இல்லை. அதனால தான் இந்நாள் வரைக்கும் என்னுடைய வீடியோஸ்க்கு இவ்வளோ நாள் ஆதரவு தெரிவித்து என்னை பல அவதுரைகள் போட்ட சில மீடியாக்களுக்கும், என்ன நல்லவிதமாக போட்ட அன்பு உள்ளங்களுக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த கோடான நன்றிகள் பல. ஏன்னா இதுக்கு மேலே எதுவும் பேசுறதுக்கு இல்லை செல்ல பிள்ளைங்களா. சரி, இறங்கிட்டோம். சட்ட ரீதியாக என்ன வழியில் போகணுமோ நாங்கள் போயிட்டு நான் ஜெயிச்சுக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. ஒரு கஷ்டங்கள் வரும்போது தான் சுற்றி இருப்பவர்களுடைய சுயரூபங்கள் தெரியும் என்பது எப்பயுமே செல்ல பிள்ளைங்களா. ஆன்மீகத்தில் இருக்கிற சில பேர் கூட, ஐயோ இந்த அம்மாவுக்கு வேறு வேலையே இல்லை, ஏதாவது ஒன்று பேசும், ஏதாவது பண்ணிட்டு போகும் அப்படின்னுட்டு யாரும் என்னவும் நினச்சிட்டு போகட்டும் செல்ல பிள்ளைங்களா. வலி வேதனை அப்படின்றது அவங்கவுங்களுக்கு வந்தால் மட்டும்தான் அது என்னன்றது தெரியும். அது மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது. போதும், இந்த அம்பிகைக்காக நான் வந்து ஆரம்பித்த இத்தனை வருட காலங்கள் நான் பட்ட அசிங்கங்கள், அவமானங்கள், அரெஸ்ட்டு, போலி முத்தம், அது இது, வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் போதும் செல்ல பிள்ளைங்களா. இனி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அம்மனுடைய வீடியோஸ் வரும். எனக்கு வர விருப்பம் இல்லை. இது வரைக்கும் ஆதரவு தெரிவித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், என்னுடைய கடைசி என்னுடைய அன்பு செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.